ஏய் என்ன 6 மணி சங்க இங்க ட்ரெயினை கலப்பின மாதிரி?
ஏமா
ரொம்ப அப்படித்தான் கத்துவியா? எப்படி ஏன் கத்துற?
ஆ ஏன் என்ன பால் டப்பா வேணுமா?
ஏன்
இந்த பையன் காலை தூக்குறான்.
கால ஏய் லூசு கழுத. ஏய் நம்ம குடும்பம் இங்க இருந்தா, நம்ம குடும்பம் வந்து ரெண்டு காலம், அவன் ஒரு காலை தூக்கணும், நீ ரெண்டு காலை தூக்கணும். சரியா? நம்ம குடும்ப மானத்தை காப்பாத்தணும். சரியா? நீ என்ன இருக்க?
நான் காலை தூக்கணும்னா குடும்ப மானம் போயிருமுடா.
பொழப்பு ஓட்ட முடியாதுடா.
நான் காலை தூக்கி அந்த காசை வாங்கி நீ சோறு திங்கணும்.
ஏ இப்ப நீ டிஷர்ட்ல என்ன இருக்க? பொறுத்தார் அதே மாதிரிதான் பொறுத்து.
பூமி ஆழ்வார். எவ்வளோ தூரம் தூக்கணுமோ பொறுத்துக்கிட்டு தூக்கிக்க சொல்ற.
ஆமாடா செல்லக்குட்டி.
சரி, காசு வேணுங்கிற தூக்கிட்டு வாங்கிட்டு வர்றேன்.
அவனே ஆடும்போது நீங்க மணிமேகலாம் பெரிய டான்சரு. நீங்க என்னத்த போடு.
அத்தையா?
ஆமா
அத்தைய காலை தூக்குறது சொல்ற ஒரே மருமையை நீ தான்டா.
அத்தையோட தாண்டா கத்துக்கணும் பயல.
உங்க குடும்பத்துல தான்டா பொண்ணு எடுக்கணும்.
அது சரி.
புழு புழுன்னு இருக்கும்.
அவன் என்னைய வச்சு பேக்கரி வாங்கலாம்னு இருக்கேன்.
குடும்ப மானத்தை வெளியே சொல்லாத, நாளைக்கு ஊரே சொல்லு.
3ஆம் நாள் பேக்கரியை மூடிடுவேன்.
இப்ப செரிசி மாவிடுச்சு, மகரையில் பாது வச்சு
வச்சு பாவு வச்சு வச்சு விளக்கடிச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு ஏற்றி வந்தோம் ஏற்றி வந்தோம்.
இடிச்சு மிளகிடிச்சு பக்குவமா கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு எடுத்து வந்தோம் எடுத்து அம்மனவ எங்களை காக்க வேணும் காக்க சாமி. மதுரை மாதிரி கொழுது வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம். மானோட பார்வ மீனோட சேர், மானோட பார்வ மீனோட சேர், மாறாம என்ன தொட்டு பேசு நிறையா.
அடி தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
தண்ணி குட்டி தேடி வந்த கண்ணி குட்டினா
அடி தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, அந்த துணியில விழிக்க தட்டில் விழுந்தது மானே, ஒரே கண்ணு கட்டில் காட்டில் விட்டது மானே. மானே தலையத்தை ஊட்டு ஓ சங்காலத்தா தாட்டு, அடி தலையத்தை ஊட்டு ஓ சங்கால.
ஊத்து.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, ஊறுகாய தொட்டா உன்னையும் தொட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, ஊறுகாய தொட்டா உன்னையும் தொட்டுக்கிறேன்.
சூடு கொஞ்சம் கேப்பு.
எனக்கு ரகமெல்லாம் தண்ணி பட்ட பாரு, இன்னைக்கு டப்பாங்குத்து கச்சேரி கேளு. எனக்கு ரகமெல்லாம் தண்ணி பட்ட பாரு, இன்னைக்கு டப்பாங்குத்து கச்சேரி கேளு. புலராத மேயாத என் தண்ணி தொட்டி
ஏ தேனி குடி தேடி வந்த கண்ணு குட்டினா. அப்படி அடே குட்டா போடா.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காமனி கத்தரிக்கா,
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காமனி கத்தரி, நாராயண தோட்டத்திலே நட்டு வச்ச கத்தரிக்கா,
அப்படி அது நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா.
கத்தரிக்கா கத்தரிக்கா காமனி கத்தரிக்கா.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா. அப்படி அப்படி என்னாச்சு?
நெசமாவே இல்லையாடா?
இன்னும் இல்லையா? இன்னும் இல்லையா?
ஏண்டா ஒரு பாம்பு முன்றது கூட வாடா தெரியும்.
ஓமா ஆமா, விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
என்னடா என்னைய மாதிரியே இருக்கு உனக்கு.
ஏய் ஏய் ஐயோ
விளம்பரத்தை குறை.
சரி விடு போ. நானும் அதே மாதிரி செய்யணுமா? இது என்ன இப்படி என்ன செய்யறது? நானா செஞ்சது நல்லா இருக்காது, கூட ஒரு ஆள் இருந்தா நல்லா இருக்கும். முதலில் என்னை தொட்ட போது எப்படி இருந்தது? ஐயோ மச்சா மச்சாதான். முதலில் என்னை தொட்ட போது எப்படி இருந்தது? ஐயோ மச்சா மச்சாதான். முதல் முத்தம் தந்த போது எப்படி இருந்தது? ஐயோ மச்சா மச்சாதான். எனது கண்ணு பிடிக்க வயசு வந்த தேதி கேட்டதும் மனசு இப்ப மாறி போனதே. எப்படி இருந்தது? ஐயோ மச்சா மச்சாதான். எப்படி இருந்தது? ஐயோ மச்சா மச்சாதான். முதலில் என்னை தொட்ட போது எப்படி இருந்தது?
ஆஹா அப்படி
ஐயோ மச்சா மச்சாதான்.
மொத்த கொட்ட பல்லழகே முத்த முத்த சொல்லழகே,
மொத்த கொண்ட பண்ணழகி மொத்த மொத்த சொல்லழகி
அடி செய்மையில பேரழகி,
அடிசி மயிலே பேரழகி
அடிமணி மேகல உனக்கு செஞ்சு வச்ச மாரழகி.
அடி மணிமகளை செஞ்சு வச்ச மரழகி
மொத்த கொட்ட பல்லழகே முத்த முத்த சொல்லழகே, செமையில பேரழகே செஞ்சு வச்ச மாரழகி. கொழுந்த தலை திரட்டா கொழுந்த கையில தரட்டா.
கொழுந்து வந்தல வரட்டா உன் கூட நானு வரட்டா.
நீ எதுக்கு போற? இங்க போ. நீ எதுக்கு இங்க போற?
மொத்த கொட்ட பல்லழகே
முழகே முத்த முத்த சொல்லாழகே
இங்கேயும் போகக்கூடாது, இங்கேயும் போகக்கூடாது.
எல்லாம் குடும்ப
யார்ட்டையும் விடியிற வரை போட மாட்டேன்.
ஒரு பொம்பளைய பார்த்து ஒரு பொம்பளைக்கு பொறாம வரலாம். என்னத்த சொல்ல, உங்களுக்கு தெரிஞ்சா சரித்த, நான் சொல்லலப்பா.
புரிஞ்சா?
போமா.
என்னங்க?
அது என்னன்னு தெரியலடா, இவனை தொட்டா மட்டும் எனக்கு ஆம்பளை தொடுற மாதிரியே இல்லை. ஆம்பளை தொட்டா ஒரு வெக்கம் கூச்சம் வரணும்.
நீ பொம்பளையா இருந்தா உனக்கு உணர்வு வர.
எனக்கு ஏத்த அவனை தொடும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
உங்களை தொட்ட மாதிரி இருக்கு.
விளக்கமா பஞ்சு. கான கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா,
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாக்கு ஒண்ணு தரியா தரியா, மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனில் ஜெயிச்சா ஊரு சன மூக்குல விரல வைக்கும்.
ஆஹா ஜெயிச்சா
அடி திருவாரூர் தேரு பக்கவாடி, அடி திருவிழ உனக்கு பக்கவாடி.
ஒரு திருவாரூர் தேரே பக்கவாடி, திருவிழா உனக்கு வைக்கவாடி.
வேற மாதிரி போவோமா? நாளே போடு போட்டு ஓடி இருப்போம். ஆமா, அதனால நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலா மாத்திடுவோம். டைம் வேற ஆகிட்டே இருக்கு. எது எப்படி இருந்தாலும் அடுத்த ஆளை விட்டுறணும். அப்புறம் பப்புன் டான்ஸ் வந்து பொழந்துட்டாங்கன்னு சொல்லிடக்கூடாது. அதனால நம்ம அந்த வேலைக்கு போயிடுவோம்.
எந்த வேலைக்கு படிச்ச?
ஏதாவது ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா,
ஆசை நூறு வகை பா, நூறு வகை பா.
போதும் போதும் என போதை சென்று வருவான். தினமாடி பாடலாம் கலஜோடி சேரலாம், மன போல் வா கொண்டாடலாம், மன போல் வா கொண்டாடலாம்.
சேனா
ஆசை நூறு வகை வா.
ஆசை நூறு வகை வா.
10 மாசமா இருக்கு.
ஆட போறேன்.
முதராத்திரில படுத்திருக்க மாதிரி படுத்திருக்காளடா.
அதான் நான் வரவா ஒத்திய பார்க்க.
இல்ல எங்களை
வேணாண்டா, அத்தைக்கு உடம்பு சரியில்லை.
சரி,
உடம்பு சரியில்லையா?
வர வர இந்த வெயில்ல ஆம்பளை நினைச்சாலே எரிச்சலா தான் இருக்கு.
எதுக்கு?
எரிச்ச அவ அங்கங்க வெந்து கொப்பளமா வருதுன்னு இருக்கா.
அப்ப நான் என்ன சொன்னா பிரியா பூராத்தையும் அவுத்துட்டு ஆடுமா, நல்லா இருக்கும்டா.
நான் அவுத்துட்டு ஆடுவேன்டா, அப்புறம் நீங்க நெளிவே நாடகமே ஆட முடியாது.
பிரச்சனை இல்லைன்னு இன்னைக்கு அவருங்கிறியா கமக்கா
அப்புறம் என்னைய பண்றது பூரா உன்னைய பண்ணுவானு.
பண்ணட்டு நான் என்ன சொல்றேன்? கம்மாக்கர ஓரத்திலே செல்லாத்தா,
அடிக்கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா,
அடி கம்மாக்கர ஓரத்திலே செல்லாத்தா, அடி கை போடிக்கே வந்தேன் அடி என்னாத்தா.
அடிகள் மொழிக்க வந்த நடி என்னாத்தா.
இங்க பார்த்து அடிக்கடா. என்ன வாய்
ஏய் இப்ப நீ செய் வாயை தர.
டேய், நான் வர்றப்ப நான் கண்டிட்டு அந்த ஆள் வர்றப்ப ஏயா பேசுற?
அடிக்கம்மாக்கார ஓரத்தில சின்னாத்தா, எனக்கு கண்டுக்காம போற எடி என்னாத்தா.
படியுது தொடச்சுக்க.
நல்லா இருக்கு வாங்கலையா, நாங்களையா நல்லா இருக்கு,
லூசு கழுத, எதை போய் மெயின் சுத்தி தொடுற? என்ன
இல்லடா இல்லடா தம்பி, இட்லி வந்துருச்சா வேகலையான்னு பார்த்தேன். இட்லி கொல கொலன்னு இருக்கு, என்ன
வேகலையா?
டே எனக்கு கூட பரவாயில்லடா, கொஞ்சம் மேடா இருக்கும். இருடா பணியாரத்தை திருப்பி போடுறேன்.
அத்த நம்மகிட்ட குச்சி இருக்கு. மணி ஆத்தா குத்ரா மணிக்காவியம் குடும்ப கட்டுப்பாட்டு பண்ணியாச்சு. டே டே நீ நடிக்காதடா, அந்த புள்ள தொடுன்னு சொல்லி இந்த ஆட்டத்தை நீ ஓயா மாறுற. உன் குஞ்ச தொடுறதுக்காண்டி எங்க வந்துட்டு இருக்கு.
நல்லா இருக்கு,
அவன் தான் அடிக்க சொல்றான், இறங்கி வந்து அடிக்கடா.
அடி நல்லா இருக்கு வாங்கலையா.
டெபாசிட் அங்க ஏறுது, நம்ம டெபாசிட் ஏறணும்.
யாரையும் நம்ப முடியாது.
ஏன் என்ன நம்புத்த?
இன்னைக்கு யாரு பக்கம் இருக்கிறாங்களோ நாளைக்கு அவனை பிடிக்கலைன்னா நம்ம பக்கம் வந்துருவாங்க, நம்மளை பிடிக்கலைன்னா அவன் பக்கம் போயிடுவாங்க.
நான் என்னைக்கு ஓம் பக்கம், நான் என்னைக்கு ஓம் பக்கம் தானே.
நம்மளுக்கு நம்மளே போதுமுடா.
சரி.
அதனால வேற மாதிரி போவோம். ஏதாவது யாபகப்படுத்தி தொலையாதடா. மாசி மாசம் ஆளான பொண்ணே மாமன் உனக்கு தானே,
மாசி மாசமான பொண்ணு மாமன் உனக்கு தானே.
நாளை எண்ணி நான் மாமன் உனக்கு தானே. நீராட ஓ நீராட
நீதானே நீதானே.
ஆசை மாசம் ஆளான பொண்ணே மாமன் உனக்கு தானே.
வாடா வாடா செல்லாம், நல்லாவே ஆடுறீங்க. எனக்கு கால தமிழ் ஆயிடுச்சு. அதனால மணிமேகலையை பார்த்த உடனே எனக்கு காதல் வந்துருச்சுடா.
என்ன சொல்றீங்க உங்களுக்கு?
ஆமா, மணிமேகலையை பார்த்து
என் தம்பி ரொம்ப நேரமா தண்ணி குடத்தை தூக்கிட்டு நின்னுகிட்டே இருக்கேன். அது தூக்கிட்டு வாடி செல்லம்.
தூக்கிடுவோமா? தூக்கிடுவோம். அதனால நான் அது ஒரு குறையா வைக்கலாமா?
மாப்பிள, எங்க அத்தை அந்த தண்ணி குடத்தை தூக்கணும்னே, நீங்களும் தூக்கணும்னே, இந்த குடத்தை தண்ணி குடிப்பாங்க.
சரி, தண்ணியை ஒரு குடத்து தண்ணியை நாங்க குடிச்சு விட்டு இந்த மேடையிலே மயங்கி கிடக்கிறதுக்க.
ஆமா, ஒரு குடத்தை தண்ணி தூக்கணும். ஆ
பொண்ணுக்கா போயிட்டு கிடக்கணும்டா.
தூக்குடா தூக்குடா.
தண்ணி கொடை எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
தண்ணி கொடை எடுத்து தங்க நடந்து வந்தா தவிக்குது தவிக்குது.
இதே மாதிரி இப்ப நானும் தூக்குறேன். மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா
மாரியம்மா மாரியம்மா திருச்சூலியம்மா நீலியம்மா
நீலியம்மா. மணிமேகலை எங்கட கடிச்சிச்சு அங்கனே தான் நானும் கடிப்பேன். நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுடா.
ஒண்ணு
மாரியம்மா மாரியம்மா.
நீலியம்மா தேவியம்மா
அதுல நன்றி நன்றி நன்றி. வேற எதுவும் இருக்காப்பா? தூக்கிட்டு வாங்கப்பா. தூக்கிறா
எங்க அத்தையை தூக்கு.
அந்த கரண்ட் கம்பியை கடிப்பியா?
கரண்டியை போய் கடிச்சு நான் என்ன பண்றது? செல்லாம் மணி, உன்னைய பார்த்தவொடனே எனக்கு காதுல வந்து அப்புறம் விட இப்போ இல்லைடா, வட கிட்டத்துல வாடா.
செத்த நீ குனி.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்ல, சொல்லி கொடுத்தனே மறந்துட்டியாடா?
நேரம் நில்லு. ஆமா ஆமா ஆமா, நேரம் நில்லுடா. உண்மையிலே எனக்கு டான்ஸ்லேயே பிடிச்சது நீ ஒரு ஆளு தாண்டா.
மாப்பிள்ளை எனக்கும் பிடிச்ச டான்ஸ்ல மணிமேளத்தை தான்டா.
ஏன் தெரியுமா?
ஏன் அப்படி?
எல்லா டான்ஸும் பிடிக்கும், ஆனா இந்த மாதிரி நம்ம பிடிக்க முடியாதுடா. மணிமேகலை மட்டும்தான்டா பிடிக்க முடியும். செல்லாம்
அது எல்லாரும் பிடிச்சா எனக்கு கொஞ்சமாவது வெக்க வரும்.
சரி மூடு வாயா.
நீ பிடிச்சா எனக்கு ஒண்ணுமே தோணல.
சரி அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படியாவது நான் தொட்டுக்கிறேன்.
இந்த ஆடுறதுக்கு இந்த சேர்றா கட்டியா பிடிக்கிறேன்டா.
கிட்டத்துல கெட்டு கட்டி முடிடி நாசமத்து கட்டிய பிடிச்சா குட்டியை பிடிச்சிட்டு கிடக்குற பொம்பளை. கிட்டத்துல வா வாடா. அந்த நாடாத்துக்கு வர இது ஒண்ணுதான் மிச்சம், ஒரு மசுரும் இல்லை.
உனக்கு இது மிச்சம்டா, எனக்கு வீட்டுல மிஞ்சம்.
சரி விடு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. செல்லாம் காதல் சொல்லும் பொழுது வெக்கப்படணும் சரியா?
அண்ணே மாசா நானே ஜூம் பண்ணிக்கணே,
எதடி பிடிச்சிக்கிட்டு கிடக்குற?
விடுறா, பஸ் வேகமா போகல, வண்டி இண்டி பிரேக் போட்டாருன்னா எதை பிடிக்கிறது?
அதுக்கு இதை பிடிப்பியா?
ஜூம் பண்ணிக்க.
விளையாடிச்சமானா?
அங்க பிடிக்கலாம்னா இல்ல,
சரி சரி, வெளியிலே சொல்லாத ஓயாம. உன்னைய பார்த்தவொடனே எனக்கு காதல் வந்துருச்சு.
ஆ மாப்பிள்ள
எனக்கு நான் கேட்கிறேன், நான் இங்க கையை வச்சோடனே நீனு வைக்கிறேன், ஏதாவது குண்டியில ஏதாவது இருக்கா, இல்லை பிடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்கிறேன். கிட்டத்துல வாடா.
வாங்க பிடிக்கிறது என்கிட்ட இருக்கு வேணுமா?
இருடா, நாசமத்து போறேன், காதல் பண்றேன். மணிமேகலை உன்னை இருந்து தொலைவிடும் இருடா.
மணிமேகலை
மணி சொல்லும் பொழுது அப்படி வெக்கப்படணும் சரியா?
அது வெக்கப்படுறது இல்ல, கத்துறது.
வெக்கத்தோடு கத்தனு ரெண்டு சேர்ந்துடியா காலி பொம்பளை.
வெக்கம்னா யா, வெக்கம்னா வெக்கம்னா முகத்துல வருமியா?
உனக்கு ஒரு மயிரும் தெரியல. அடி முகத்தோட தான் ரெண்டு சேர்ந்து செய்யும் ஒரே நேரத்துல
எப்படி கத்தணும்?
அப்படி செய்யணும் சரியா? இப்ப நான் சொல்றேன் மணி, என்ன மயிறு சொல்ற மாதிரி செய்யணும், நொன்னா நுங்குவ.
என்ன என்னடா நீ தானடா கூப்பிட்ட?
மணி என்ன மாமா அப்படி செய்யணும்.
அப்படி செய்ய இப்படி இதுதான் இதுதான் வெக்கமாடா?
இதே மாதிரி இதுதான் இந்த அபிநயத்தோடடா. இப்ப
இது தெரியாம தாண்டா நிறைய நாள் கொள்ள காலி சாணாம தெரிஞ்சிருக்கேன்.
அப்படியா? இப்ப சொல்றீ மாதிரி அதே மாதிரி செய்ய. நீ மேல வரிசையா சாணுவாங்க.
வேணாம் வேணாம், பூதி.
மணி சொல்றதை கேளு.
ம்,
மணி என்ன மாமா?
அப்படி சொல்லணுமா? என்ன உமா?
என்ன ஊம்பாவா? உன்னை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. உன்னை பார்த்தோன்னே என்னுடைய காதல் சொல்லவா? சொல்றீ பாருங்களே. சொல்லி தொலையா. ஏலேலும் கிளியே என்னை தாளாட்டு மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
ஏலேலங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
அடி தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட நான் இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்ட நான் இல்லை. சோலை குயில் தேடி என்ன பார்க்க வந்து விடும். அரிக்குதா? சோலை குயில் தேடி என்ன வேற எங்க அரிக்குது? சோலை குயில் தேடி என்ன பார்க்க வந்து விடும். புது பாட கேட்டு வரும். ஆடி வெள்ளம் ஓடி வந்து ராகம் சொல்லி தரும். எந்த தாகம் தீர்ந்து விடும். தானா பாடுற பாட்டு அது தென்னல் மழை கேட்டு.
தானா பாடுற பாட்டு அந்த தென்றல் மழை கேட்டு.
அடி தானா பாடுற பாட்டு அது தென்னல் மழை கேட்டு. வசந்தம் எங்கும் பூவில் வரும் நாளை எந்த வாசம் வரும்.
வசந்தம் என்று கூடி வரும் நாளை எந்த வாசல் வரும்.
இலேலம் கிளியே என்னை தாலாட்டு விதையே உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. பொம்பளையா கூழா தெரியாது.
என்னாச்சு?
எதடா வச்சு அமுக்கிட்டு கிடக்குறா? இங்க வர பூரா பவுடர் இங்க வாமா. சோகம் எல்லாம் போகும் ஒரு பவுடரை துடைக்கிறம்மா. இங்க வாரு பூரா ஒட்டிடுச்சு வாரு. சோகம் நீங்க வாசிக்கிற நாசமத்து போறீங்களா? ஐயோ ஐயோ. சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா? நல்ல செய்தி சொல்லட்டுமா? நான் பாடுவேன் இல்ல நான் பாடிடுவேனா?
பவுடரை நக்குறாப்லையா?
பவுடர் நக்குனியாடா? ஐயோ ஐயோ. சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா? நல்ல செய்தி சொல்லட்டுமா? அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா? அடி ஒத்தையடி பாதை இது தெருவரும் நாளே.
ஒத்தையடி பாதை அது தெரு வரும் நாளே.
ஒத்தையடி பாதை இது தெருவரும் நாளே. எல்லா நாளே மாறிவிடும் நிலவு கூட பூமி வரும்.
எல்லா நாளை மாறிவிடும் நிலவு கூட பூமி வரும்.
இலேலம் கிளியே என்னை தாலாட்டு வித்தையே உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
பாட்டு
அதை நான் பாட கேட்டு உன்னை பாராத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாராத நாள் இல்லையே.